அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா mahasivarathiri 2025. பொதுவாகவே இந்த சிவராத்திரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவபெருமானுக்காக நம்ம கண் விழித்து விரதம் இருந்து மேற்கொள்ளக்கூடிய ஒரு முக்கியமான வழிபாடு அப்படின்னு சொல்லலாங்க. இந்த சிவராத்திரி நாள் அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஆண்டு பிப்ரவரி 26ஆம் தேதியான புதன்கிழமை கொண்டாடப்படுது. இந்த நாளில் விரதம் இருந்து சிவனை வழிபட்டு நம்ம வரும்போது கண்டிப்பாக மகிழ்ச்சி, செழிப்பு, நிதி வளர்ச்சி, பணியிட உயர்வு இது போன்ற நிறைய பலன்கள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் கூட இந்த சிவராத்திரி வழிபாடும் விரதமும் மேற்கொள்வீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள். அதே போல் எந்த இடத்துல இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய ஒரு சிலையை பார்த்து நீங்கள் வியந்து போனீங்க, அந்த கோவிலுக்கு நீங்கள் போய் வழிபாடு செய்த உங்களுடைய அனுபவங்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பதிவிட்டுருங்க. இதோடு உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் போட்டுட்டு ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகங்கள் இருக்குது, அதை நீங்கள் முழுமையாக கேட்டு தெரிந்து கொள்ளணும், முழு பலனையும் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். சரி, நாம் இப்போது இந்த சிவராத்திரியை பற்றி பார்த்துட்ருக்கோம். இந்த ஆண்டின் மகா சிவராத்திரி ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லலாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா சூரியன், சந்திரன், சனி இணைந்து திரிகிரக யோகம் அப்படின்னு சொல்கிறாங்க. திரிகிரக யோகம் உருவாக இருக்கான். இதன் விளைவாக 3 ராசிக்காரங்க அதிர்ஷ்டம் அடைய போகிறாங்க அப்படின்னும், அந்த ராசிக்காரங்க தொழில், பணம், குடும்பம், திருமணம், பயணங்கள் போன்ற அனைத்து விஷயங்களிலும் நல்ல மாற்றங்களை அனுபவிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாகவே இந்த சிவராத்திரி நாள்லேருந்து ஒரு சில ராசிக்காரங்களுக்கு வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை சந்திக்க போவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிதான் இந்த 3 ராசியும் சொல்லப்படுது. அப்படி மிக பெரும் அதிர்ஷ்டசாலி ஆகக்கூடிய ராசியில முதலாவதாக சொல்லக்கூடியது மேஷ ராசியை சொல்கிறாங்க. மேஷ ராசிக்கு வேலை வாய்ப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையிலேயே நீங்கள் பார்க்காத அளவுக்கு புதிய உயரங்களை அடையக்கூடியதாக இந்த வேலையினோட பயணம் அமையும் அப்படின்னு சொல்லப்படுது மேஷ ராசிக்காரர்களுக்கு. சம்பள உயர்வு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடின உழைப்புக்கு அதிக பரிசு கிடைக்கக்கூடியதாக இந்த மேஷராசிக்காரர்களுக்கு இனிமேல் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா தங்கம், ரியல் எஸ்டேட் போன்ற துறைகளில் இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சிக்கான ஒரு நேரமாக இந்த திரிகிரக யோகம் இருக்கும் அப்படின்னு மேஷராசிக்காரர்களுக்கு சொல்லப்படுது. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு, அதே போல் உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரையும் பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள்.
நாம் இப்போ மேச ராசி பற்றி பார்த்தோம். அதே போல் அடுத்ததாக மிதுனம் ராசி. மிதுன ராசிக்காரர்களுக்கு பார்க்கும்போது புதிய முதலீடு நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கும். தொழில் தொடங்க விரும்புகிறவருக்கு சிறந்த காலமாக இது இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதோடு வேலை மற்றும் வியாபாரம் ரெண்டிலுமே கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். புதிய பொறுப்புகள் கண்டிப்பாக உங்களுக்கு மிதுன ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். நிதிநிலையை பொறுத்த வரைக்கும் நிதிநிலை உயரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். எதிர்பாராத இடங்களில் இருந்து வருமானம் கண்டிப்பாக வரக்கூடிய வாய்ப்பு மிதுன ராசிக்காரர்களுக்கு இருக்குது. சமூக மரியாதை உயரக்கூடியதாக இருக்கும் மிதுன ராசிக்காரங்களுக்கு. அதாவது உங்களுடைய வார்த்தைக்கு கண்டிப்பாக மதிப்பு அதிகரிக்கக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இதே போல் அடுத்ததாக சிம்ம ராசிக்காரர்கள். சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த சிவராத்திரிக்கு பிறகு எப்படிப்பட்ட பலன் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனியார் துறையில் பணிபுரிகிறவங்களுக்கு நிறைய நல்ல செய்திகள் வந்து சேரும் அப்படின்னு சொல்லலாம். புதிய வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பு சிம்ம ராசிக்காரர்களுக்கு இருக்கும். அது செல்வத்தை உண்டாக்கும். குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சி, திருமணம் மற்றும் குடும்ப உறவுகள் நல்ல ஒரு பலப்படும். நீண்ட நாளாக நீங்கள் ஒரு திருமண வரன் பார்த்துட்ருக்கீங்க, அது அமையவே இல்லை அப்படின்னு சொன்னால் கூட இனி வரக்கூடிய இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக அந்த திருமணம் கைக்கூடி வர்றதுக்கான வாய்ப்பு அதிகம். சரி, அதிர்ஷ்டமான வாய்ப்புகள் உருவாகக்கூடிய காலகட்டமாக நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லலாம். எதிர்பாராத இடத்துல நிதி ஆதாரம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதே போல் மகா சிவராத்திரியை பார்த்த வரைக்கும் சிவனுடைய அருள் பெற வழிகளாக என்ன சொல்லப்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, விரதம் இருந்து ஜலாபிஷேகம், ருத்ராபிஷேகம், அவருக்கான மந்திரங்களை பாராயணம் செய்கிறது ரொம்ப நல்லதுங்க. சரி, இது மட்டும் இல்லாமல் இந்த நாளில் நாம் மேலும் என்ன மாதிரியானலாம் மேற்கொள்ளணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நவகிரக பரிகார பூஜைகளை மேற்கொள்வது நல்லதுங்க. அதோடு இந்த நவகிரக பரிகார பூஜைகள் செய்து நலன் பெறுவதற்காக பரிகார பூஜைகள், விரதம் இருக்கிறது, அந்த கோவிலுக்கே போய் வழிபாடு செய்கிறது, இதெல்லாம் நல்லது. அதே போல் தர்ம காரியங்களில் ஈடுபடுவது வாழ்க்கையில் நேர்மறையான மாற்றங்களை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. தர்ம காரியங்களில் நீங்கள் ஈடுபடணும் அப்படின்னா யாருக்காவது ஏதாவது ஒரு பொருள் வாங்கி கொடுக்கலாம், அல்லது உணவு வாங்கி கொடுக்கலாம், இல்லாதவங்களுக்கு பசியில் இருக்கிறவங்களுக்கு உணவு வாங்கி கொடுக்கலாம். இதெல்லாம் ரொம்ப ரொம்ப சிறப்பு. இது மட்டும் இல்லாமல் இந்த மகா சிவராத்திரியில் திரிகிரிக யோகம் மூலமாக மேஷம், மிதுனம், சிம்மம் ஆகிய ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்ட காலம் தொடங்க இருக்கிறது அப்படின்னும் சிவனுடைய அருள் அனைவருக்கும் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறதால நீங்களும் இந்த வழிபாடுகளை மேற்கொண்டு வாங்க. கண்டிப்பாக சிவபெருமானுடைய அனைத்து விதமான பலன்களையும் உங்களால் பெற முடியும். சரி, எப்படி விரதம் இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாகவே இந்த விரதம் இருக்கும்போது யாரெல்லாம் இருக்கணும் அப்படின்னு கேட்கும்போது யார் வேண்டுமானாலும் இந்த மகா சிவராத்திரியுடைய விரதத்தை இருக்கலாம். அவரவர் ஆரோக்கியத்தை பொறுத்து குழந்தை 10 வயது தான் ஆகிறது அப்படின்னு சொன்னால் கூட கண்டிப்பாக விரதம் இருக்கலாம். அதன் பின் இடையில் பால், பழம், இளநீர் கொடுக்கலாம். அதனால் ஒரு தவறும் கிடையாது. முழுவதும் விரதம் இருக்க வேண்டும் அப்படிங்கிற என்றால் கண்டிப்பாக அவர் தண்ணீர் எடுத்துக்கொண்டு கூட மிகவும் விரதம் இருக்கலாம். அது ரொம்ப தண்ணீர் எடுத்துக்கலாம், அது ரொம்ப அவசியமானது.
அதே போல் பெண்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண்களுக்கு மாதவிடாய் காலத்தில் கூட அவர்களும் வீட்டிலேயே விரதம் இருக்கலாம். ஆனால் கோவிலுக்கு போகாமல் வீட்டில் விரதம் இருக்கிறது நல்லது, அதில் எந்த தவறும் கிடையாது. அதே போல் எவ்வளவு நேரம் விரதம் இருக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, காலையில் விரதம் ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அன்றைய நாள் முழுவதும் உபவாசம் இருக்கலாம். மாலை நேரத்தில் நம்மளுடைய வழிபாட்டை செய்யலாம். அதாவது ஒரு காலம், ஒரு காலம், 2 காலம், 3 காலம், 4 காலம் அப்படின்னு வழிபாடு செய்துட்டு மறுநாள் காலை நம்மளுடைய விரதத்தை முடிக்கிறது ரொம்ப நல்லது. இது மட்டும் இல்லாமல் மகா சிவராத்திரியோட பலனாக நாம் இப்படி விரதம் இருக்கிறதால என்ன பலன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாம் இப்படி விரதத்தை முடிக்கும்போது இட்லி, தோசை இது போன்ற ஒரு எளிமையான உணவை எடுத்துக்கிறது நல்லது. தூங்காமல் இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. சிவராத்திரியில் ஏன் தூங்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கான வீடியோவும் நம்ம அடுத்தடுத்து நம்மளுடைய சேனலில் பதிவிட இருக்கிறோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எல்லா வீடியோக்களையும் பாருங்கள். இந்த சிவராத்திரி நாளில் பகல் முழுவதும் கண் விழித்து மாலையில் சிவபெருமான வழிபாடு செய்துட்டு தூங்குவது தான் சரியான வழிபாட்டு முறை. சரி, மகா சிவராத்திரியின் மூலமாக பலன்களாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிவராத்திரி அன்னைக்கு நாம் என்ன நினைத்து வழிபாடு செய்தாலும் அது உங்களுக்கு நல்லதொரு பலனை கொடுக்கும். நோய்கள் நீங்கும், வறுமை நீங்கும், வாழ்க்கையில் நினைத்தது அனைத்தும் நடக்கும். மேலும் கொடிய தோஷங்கள் நீங்கும். அதிலும் இந்த குறிப்பிட்டு சனி பிரதோஷம் வந்தது அப்படின்னாலே நாம் சிவபெருமானுடைய வழிபாடை மேற்கொள்வது நமக்கு மிகவும் நல்லதொரு பலனை பெற்றுக் கொடுக்கும். குறிப்பிட்டு எப்போவாது சனிக்கிழமை நாளில் இந்த சிவராத்திரி வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் அந்த நாளை கண்டிப்பாக நம்ம தவற விடாமல் இருக்கிறது மேலும் சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். அதே போல் உலக நன்மைக்காக பார்வதி தேவி சிவபெருமானை பூஜை செய்தது வழிபட்டனால தான் நாம் மகா சிவராத்திரியாக கொண்டாடி வரோம். ராத்திரி அப்படின்னு சொன்னாலே இரவு பொழுதை குறிக்கக்கூடியது. அதனால் நாம் ராத்திரம் என்ற சொல்லுக்கு அறிவு என்ற பெயரும் உண்டு. உலகின் தலைவனான சிவபெருமானை உணர்ந்து அனுபவிக்கக்கூடிய அறிவை தரக்கூடிய ராத்திரி என்பதாலேயே சிவராத்திரி என்பது மிகவும் சிறப்புடைய காரணமாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். சிவபெருமான நாம் நம்முள் உணர்ந்து நமக்குள் இருக்கக்கூடிய சிவத்தன்மை வெளிப்படக்கூடிய நாள் என்பதால் சிவராத்திரியில் விரதம் இருந்து சிவபூஜை செய்வது மிகவும் உயர்ந்த பலனை தரக்கூடியது. சிவராத்திரி நாள் இரவு 4 கால பூஜைகள் நடைபெறும். இதில் முதல் காலத்தில் பிரம்மாவும், இரண்டாம் காலத்தில் பார்வதி தேவியும், மூன்றாவது காலத்தில் தேவர்களும், நான்காவது காலத்தில் மனிதர்கள் உட்பட்ட மற்ற உயிரினங்களும் சிவனை வழிபட்டு பயனடையக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்கிறதால தான் இவையெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதனால் நீங்களும் உங்களுடைய குடும்பத்தோட இப்படி இந்த சிவபெருமானுடைய வழிபாட்டிற்கு அந்த நாள் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லது.
என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் நாம் சிவராத்திரி பற்றி நிறைய தகவல்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.